மக்களவையில் கனிமொழி எம்பி அவர்கள் பேசிய தவறான பேச்சால் கண்டிக்கத்தக்கது என்று சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் பேசியுள்ளார். மீண்டும் இது போன்ற செயலில் ஈடுபட்டால் நிச்சயம் அவையிலிருந்து நீக்கப்படுவீர்கள் என்று நேற்றே வார்னிங் கொடுத்த சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் மீண்டும் மீண்டும் அதேபோல் பிரச்சனையை ஏற்படுத்தும் விதமாக கனிமொழி பேசியதால் உடனடியாக அவை காவலர்கள் மூலமாக கனிமொழி அவர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளார். அதாவது பிஎம் ஸ்ரீ திட்டத்தின் கீழ் கையெழுத்திட வந்த தமிழ்நாடு கடைசி நேரத்தில் யூட்டர்ன் போட்டு நாங்கள் இந்த கல்வி நிதிக்கு ஒதுக்கப்படக்கூடிய இரண்டாயிரம் கோடி வேண்டும் என்றால் நாங்கள் மூன்று கொள்கை கல்வியை பயன்படுத்த மாட்டோம் என்று கடைசி நேரத்தில் அந்தர்பல்டி அடித்திருப்பது தான் மத்திய அரசிற்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் பிற மாநிலங்கள் மும்மொழி கல்வியை ஏற்றுக்கொண்டது என்றால் தமிழகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. மேலும் கல்வி என்பது பொதுப்பட்டியலில் வரக்கூடியது என்பது மத்திய அரசிற்கும் தெரியும், மாநில அரசிற்கும் தெரியும். ஆனால் முதலில் விருப்பம் கொடுத்துவிட்டு வரக்கூடிய தேர்தல் நெருங்கும் பொழுது மக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனமாக மாறிவிடக்கூடிய நேரமாக மாறிவிடும் என்பதை அச்சமாக மனதில் வைத்துக்கொண்டு இப்பொழுது கையெழுத்திட மாட்டோம் என்று கூறினால் நாங்கள் எப்படி இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து கோடியை உங்களுக்கு கொடுக்க முடியும் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இதற்குத்தான் வன்மையாக கண்டிக்கக்கூடிய வகையில் கனிமொழி அவர்கள் அதற்கு பதிலளித்தது மிகவும் தவறாகவே அமைந்துள்ளது. நாங்கள் கையெழுத்திட வருவதும் வராமல் இருப்பதும் எங்களது விருப்பம்தான். எங்களது மாநிலத்திற்கு ஒதுக்கக்கூடிய நிதியை நீங்கள் கொடுத்துதான் ஆகண்டும். இல்லை என்றால் நாங்கள் சட்டப்படி போராட்டத்தை நடத்துவோம் என்று பேசியிருந்தார். ஆனால் ஒன்றை மட்டும் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். முதலில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கையெழுத்து போட்டுவிட்டு இப்பொழுது நாங்கள் அதை மாற்றுகிறோம் என்று கூறினால் என்ன விதத்தில் நியாயம்? கடைசி நேரத்தில் இப்படி அந்தர்பல்டி அடிப்பது உங்களது முதல்வருக்கு இது புதிதல்ல. நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளையே உங்களது பகுதி மக்களுக்கு செய்யவில்லை என்று கல்வித்துறை அமைச்சர் பேசியதுதான் தற்பொழுது நாகரிகமற்ற பேச்சு என்று கனிமொழி அவர்கள் நோட்டீஸ் ஒன்றை அந்த அமைச்சருக்கு வழங்கியுள்ளார். ஆனால் தற்பொழுது கனிமொழி அவர்கள் பக்கம்தான் தவறு இருக்கிறது என்றும், குறிப்பாக தமிழக எம்பிக்கள் தான் கடந்த முறை மும்மொழி கல்வியை ஆதரித்து சம்மதம் தெரிவித்தார்கள். இப்பொழுது மாற்றி அமைத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பொய்யான குற்றச்சாட்டை முன்வைப்பது சரியா என்ற கேள்வியையும் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் இன்று ஒரு நாள் மட்டும் அவையிலிருந்து கனிமொழி அவர்களை நீக்கும்படி உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார். கனிமொழி அவர்கள் பேசியது சரியா அல்லது மத்திய கல்வித்துறை அமைச்சர் பேசியது சரியா என்பதை உங்களது கருத்துக்களையும், தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பப்பட்ட முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் பாதி விலையில் கிடைக்கக்கூடிய போண்டா பஜ்ஜிகளை சாப்பிட்டு அரட்டையடிப்பதுதான் அவர்களது வேலை.